திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான ஆபரண தங்க வைர நகைகளை ஒரே இடத்தில் வாடிக்கையாளர்கள் கண்டு ரசிக்கவும் வாங்கி செல்லவும் தனிஷ்க் நிறுவனம் 3 நாட்கள் மாபெரும் கண்காட்சியை துவங்கியது. டாடா குழுமத்தைச் சேர்ந்த தனிஷ்க் நிறுவனம் தங்கம் மற்றும் வைர நகைகள் வாங்க வாடிக்கையாளர்களுக்கு மிக ராசியான கடையாக திகழ்ந்து வருகின்றது. இந்த நிலையில் கோவை பந்தய சாலையில் உள்ள ஐடிசி உணவகத்தில் இன்று முதல் திங்கட்கிழமை வரை திருமண வைர நகைகள் கண்காட்சியை துவங்கியது. இதனை தனிஷ்க் நிறுவனத்தின் வணிக மேலாளர் ரவிகாந்த், தனிஷ்க் நிறுவனத்தின் மண்டல வணிக மேலாளர் சந்திரசேகர், வட்டார வணிக மேலாளர் வினித், கிளஸ்டர் மேலாளர் சந்தோஷ் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தனிஷ்க் நிறுவனத்தின் மண்டல வணிக மேலாளர் சந்திரசேகர் கூறும்பொழுது, தனிஷ்க் நிறுவனத்தின் வைர நகைகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல மதிப்பு உள்ளது. இந்த நிலையில் தனிஷ்க் நிறுவனத்தின் சார்பாக முதல் முறையாக திருமண வைர நகைகள் கண்காட்சியை துவங்கியுள்ளதாகவும், இந்த கண்காட்சி இன்று முதல் 3 நாட்கள் நடைபெறும் எனவும், மணப்பெண்களுக்கான தேர்வு செய்யப்படும் வைர நகைகளின் மதிப்பில் 20% தள்ளுபடியும் தருவதாக தெரிவித்தார். கோவையில் முதல் முறையாக வைர நகை கண்காட்சியை நடத்துவதாகவும், இந்த கண்காட்சியை நகை ஆர்வலர்கள் மற்றும் மணப்பெண்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும், இங்குள்ள நகைகளை ஆராய்ந்து தங்களது திருமண நகைகளை வடிவமைத்துக் கொள்ள இது ஒரு முக்கிய நிகழ்வாக அமையும் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. இன்றைக்கி இது ரேஸ் கோர்ஸ் ஐசிடிசி ஹோட்டலில் டாடா தனிஷ்கின் ஜுவல்லரி வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. டைமண்ட் பிரைடல் ஜுவல்லரி. அது ஒரு டிஸ்கவுண்டட் 20% டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் மட்டும் எந்த தனி ஸ்டோரும் இல்லாதது இங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நான் டாக்டர் ஆதித்யன் குஹன், இவங்க என் பார்ட்னர் சங்கீதா பீட்டர், இவங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஹோஸ்ட் பண்ணுறோம் இதை. ஸோ இதில் எல்லா டைப் ஆஃப் ரொம்ப ஹை குவாலிட்டி டைமண்ட்ஸ். இப்போது டைமண்டில் வந்து சில குவாலிட்டி கிரேடிங் இருக்குது. ஸோ தனிஷ்க் டாடா ப்ராடக்ட்னால அவங்க வந்து best quality diamonds, best cut அந்த மாதிரி செலக்ட் பண்ணி இங்கே ஹோஸ்ட் பண்ணுறாங்க. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ டைமண்ட்ஸ்க்கு வந்து வேறு எங்கேயுமே வந்து பைபேக் கிடையாது. இவங்ககிட்ட வாங்குற டைமண்ட் ஜுவல்லரி இதே சேம் குவாலிட்டி இருக்கிறதுனால இந்தியா ஃபுல்லாக எங்கேனாலும் தனிஷ்கில் we can buy back, exchange பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது எல்லாமே ஒரு மாதிரி curated hand pick jewellery மாதிரி இன்றைக்கி எக்ஸ்க்ளூசிவ் ஜுவல்லரி மட்டும் இன்றைக்கி, நாளைக்கு, நாளான்னைக்கு 3 நாள் சனி, ஞாயிறு, திங்கட்கிழமை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் வந்து you should participate.